அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான கலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது, மார்கழி ஒன்பது டிசம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி இன்று பிற்பகல் ஒன்றேகால் மணி அளவு வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. திருவோண நட்சத்திரம் இன்று காலை ஏழேகால் மணி அளவு வரை, அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். ஹர்ஷனம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். ஜோதிட ரீதியாக நம்ம தகவல்களில் திருமண பொருத்தம் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த திருமண பொருத்தத்தில் பார்ப்பதற்கான வழிமுறைகள் நிறைய இருக்கிறது. அதில் நம்ம வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தையும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தையும் வைத்து அதில் என்னென்னலாம் பார்க்கணும் என்பதை கடந்த சில நாட்களாக பார்த்து வந்து கொண்டு இருக்கின்றோம். இப்படி ஜாதகமே இல்லாமல் நட்சத்திரம் ராசி மட்டும் வைத்து பார்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். நட்சத்திரம் ராசி கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய பெயரை வைத்து பெயர் பொருத்தம், பெயர் ராசி பொருத்தம் பார்க்கக்கூடிய வழிமுறை இருக்கிறது என்பதை நம்ம பார்த்துருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய அம்சங்கள் இருக்கிறது. ஜனன நிச்சயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. பிறக்கும்போதே ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் என் பையனுக்கு தான் அவன் பொண்ணு அப்படின்னு பேசிட்டு பிறக்கிறது. ஒரு பையன் குழந்தை, ஆண் குழந்தை பிறக்கும்போதே எனக்கு பையன் பிறந்துட்டான், உனக்கு பொண்ணு பிறந்தா வந்து நம்ம சம்மந்தி ஆயிடணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு பண்ணுற ஒரு முறை ஜனன நிச்சயம்னு இருக்கிறது. இப்படி பார்க்கும்போது பொருத்தமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி நிச்சயம் செய்து கொண்டால் பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதாகவும் ஒரு அம்சம் இருக்கிறது. அடுத்து மனப்பொருத்தம் வந்து விட்டால் ரெண்டு பேர் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக உயிருக்கு உயிராக வந்து ஒருத்தரை ஒருத்தர் விரும்பிட்டாங்கன்னு சொல்லும்போது பார்க்க வேண்டாம், பொருத்தம் பார்க்க வேண்டான்றது இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் பொருத்தம் பார்ப்பதற்கு பதிலாக ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்து அந்த காலத்தில் அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி எப்படி இருக்கிறது, இருவருடைய ஜாதகத்திலும் கலத்திர பாவம், புத்திர சந்தானம் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் தீர்மானித்து அதற்கான வழிபாடுகள், பிரீத்தி பிராயச்சித்தங்களை செய்யும்போது அவங்களுக்கு மன வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய சக்தி வரும். இதை தாண்டி சகுன நிச்சயம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. ஒரு பொண்ணு பையனுடைய ஜாதகம் எடுத்து நம்ம பார்க்க ஆரம்பிக்க போகிறோம், அப்போது ஒரு சகுனம் ஏற்படுகிறது. அது ரொம்ப சிறந்த சகுனமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மேற்கொண்டு பொருத்த ஆராய்ச்சியை பார்ப்பதை விட்டு விட்டு அந்த சகுனத்தையே பலனாக கொண்டு ஓகே நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையும் இருக்கிறது. இதை பெரியவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவாங்க. இப்போ தாத்தாவுடைய காலத்திலலாம் இதை கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவாங்க, நம்பிக்கையாக நூறு சதவீதம். அவங்களுக்கெல்லாம் நம்மை விட நம்பிக்கை ஜாஸ்தி, கேள்விகள் குறைவு. ஒரு விஷயத்தை அவங்க வந்து முழுமையாக எடுத்துக்கொள்வார்கள்.
ஆப்ஷன் வந்து கில்லர்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இப்போல்லாம் நமக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது, நிறைய கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்கிறது, நம்பிக்கை கூட கொஞ்சம் குறைவாக கேட்ட அந்த வாளுன்ற மாதிரி தான் இருக்கிறது. அதனால் இந்த சகுன நிச்சயம்னு சொல்லக்கூடிய ஒன்றும் கூட இதில் ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல் ஒரு பொண்ணு பையனுடைய ஜாதகத்தை எடுக்கும்போது வரக்கூடிய சகுனங்கள் எதிர்மறையாக இருக்குன்னா வேண்டாம், மேற்கொண்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு கூட முடிவு பண்ணலாம். அதனால் திருமண பொருத்தம்ன்றது வந்து ஒருத்தர் என்ன சொல்லிட்டாரோ அதே மாதிரி தான். இப்போ ஒரு பொண்ணு வீட்டில் ஒரு ஜோதிடரை அணுகிறாங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதே தான் பையனுடைய வீட்டில் பார்க்கக்கூடிய ஜோதிடரும் சொல்லணுன்றதை எதிர்பார்க்க முடியாது. சில சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேரண்ட்ஸு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் மேலே அதீதமான அன்பு, அக்கறை, அவங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக எதுக்கும் ஒரு முறை வந்து செகண்ட் ஒப்பீனியன் எடுத்துக்கலாமேன்னு சொல்லி ஒரு ஜோதிடர் இடத்துல பொருத்தம் பார்த்து இன்னொரு இடத்துலையும் பார்ப்பாங்க. இந்த ஜோதிடரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்களோ அது போல் the best அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜரை அவருடைய பேச்சு, அவருடைய புத்தகங்கள் வாயிலாக, அவரை பார்த்த வாடிக்கையாளர் வாயிலாக அப்படின்லாம் நிறைய விஷயங்களை ஆராய்ந்து பார்ப்பாங்க. அப்போ கூட ரெண்டு வெவ்வேறு கருத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் திருமண பொருத்தம்னு சொல்லக்கூடியதில் நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. மிக கவனமாக ஆராய்ந்து அறிந்து இதை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. சந்திரன் மகர ராசியில் இன்று காலை நாள் தொடங்கும் போது இருக்கார். இன்று இரவு ஏழு மணி அளவில் கும்பராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்று காலை ஏழு மணி அளவில், ஏழு ஏழு பத்து ஏழே கால் மணி அளவில் சிரவணம் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தை பூர்த்தி செய்து கொண்டு அவிட்டம்ன்ற நட்சத்திரக்குள்ளே அவர் வந்து பிரவேசம் ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்க தொடங்குகிறார். அந்த அவிட்டம்னு சொல்லக்கூடியது செவ்வாயுடையது. செவ்வாய் தான் ராசியாதிபதி. அவர் பாக்கியத்தில் இருந்து குருவுடைய வீட்டிலிருந்து குருவுடைய பார்வையை பெற்று அவருடைய சாரம் சந்திரனுக்கு கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்க பெற்று பிறருக்கு நீங்கள் உதவக்கூடிய அளவிற்கு யோகம் இருக்கிறது. ஒன்றை நன்றாக தெரிந்து கொண்டு பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது, நீங்கள் நல்ல பலன் அடைந்து பிறருக்கும் அந்த பலனை அடைய வழிகாட்டுவது. இப்படியாக நீங்கள் ஒரு குருவாக, ஒரு டீச்சராக, ஒரு தந்தையாக மிகச்சிறப்பாக இன்றைய நாளில் செயல்பட முடியும்.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்க முயற்சி செஞ்சால் போதுமானது. தயக்கத்தோடு ஆஃப் மைண்டாக ஒரு டைலமா, இப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழப்ப நிலையில், நம்பிக்கையில்லாத நிலையில் இருக்கிறத முற்றிலும் தவிர்க்கணும். அதற்கு விநாயகர் பெருமான் வழிபாடு துணையாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், மாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஒரு ரோல் மாடல், ஒரு வெல்விஷர், ஒரு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை வழித்தொடர்றது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு உயர்கல்வி பயில்வதற்கு, பிரயாணங்கள் செய்வதற்கு, சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, காரிய தடையை விலக்குவதற்கு உகந்த நாளாக இருக்கும். ஒரு துணிவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அஷ்டமத்தில் மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கக்கூடிய சமயத்தில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இப்போ உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கு அதை கொஞ்சம் கிளியர் பண்ண முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏற்கனவே ஒரு விஷயத்தை செய்து அது ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, உங்களுக்கு பலன் கிடைத்து இருக்கிறது, அதை நீங்கள் அனுபவித்து இருக்கிறீர்கள்னா அந்த வழியை நீங்கள் வந்து கையாள்வது சிறப்பு, புது வழியை காட்டிலும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை, வாக்கு பலிதம், பேச்சாற்றல், பணவரவு இதெல்லாம் இருக்குது. மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இடம் மாறுதல் ஏற்பட்டால் இருப்பிடமோ பணியிடமோ படிக்கும் இடமோ மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருந்து அதை ஏற்றுக்கொள்ளலாம். மிதுன ராசி என்பர்களே, சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. இன்று இரவு ஏழு மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்கார், ராசியில் குரு இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் ஒரு விஷயம் வந்து சரியாக வருமா வராதான்னு தெரியல, கொஞ்சம் யோசனையாக இருக்குது, தயக்கமாக இருக்குன்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி எந்த ஒரு யோசனையும் இல்லை, உங்களுக்கு சந்திராஷ்டமன்றது ஞாபகம் கூட இல்லை, அது போல் ஒரு அந்த சந்திராஷ்டமம் சம்பந்தமான தாக்கமே உங்கள் மீது இல்லைன்னு சொல்லும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கும்போது ஒன்று நீங்கள் தைரியமாக இருப்பீங்க, அல்லது தைரியமாக இருக்கக்கூடியவர்கள் உங்களோட இருப்பாங்க, அதனால் உங்களுக்கு தைரியம் வந்துடும். அதனால் குழப்பம் தயக்கம் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ரொம்ப நிதானமாக செயல்பட்டிங்கன்னா போதும். பொறுமையாக நல்ல ஒரு வயசான பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் எப்படி முடிவெடுப்பாங்க, எப்படி பேசுவாங்க, ஒரு அரசியல் பிரமுகர், முக்கியமான மந்திரி பிரதானின்னா எழுதி வச்சுட்டு பேசுவார். ஏன்னா அவருக்கு எழுதாமல் பேச தெரியும். ஒரு சில வார்த்தைகள் மாறினாலும் கூட அல்லது கேட்பவர்கள் அதை அப்படியாக புரிந்து கொண்டாலும் கூட சர்ச்சையாயிடும். அதனால் அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் நிதானமாக இருந்தால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட வழிபாடு செய்கிறது, பிறருக்கு உதவி செய்கிறதுனால ரொம்ப திருப்தி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பண வரவுக்கான புது வழிகளை தெரிந்து கொள்ள முடியும். அதாவது அதை செயல்படுத்துறது பெரிதொரு நாளாக இருக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வழி இருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் இரவு ஏழு மணி அளவில் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. சந்திரன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு பிரவேசம் ஆவார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு பெரும்பகுதி சாதகமாகத்தான் இருக்குது. ராசியாதிபதி ஏழில் இருக்கார். செவ்வாய் சாரம் வாங்குறாருன்னு சொன்னால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஏதாவது சின்ன சின்ன ஊடல் இருந்தாலும் கூட அதெல்லாம் வந்து சரியாயிடும். மற்றவங்களோட உங்களுக்கு ஏதாவது பேச்சினால் பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலோ பணத்தினால பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான முயற்சிகளை கூட இன்றைய நாளில் செய்யலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அந்த உழைப்பை ஏற்றுக்கொண்டு உழைத்தா உங்களுக்கு அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் வேலை செய்ய வேண்டியது இருக்கே, கஷ்டப்பட வேண்டியது இருக்கேன்னு நொந்து கொள்ளக்கூடிய சில பேர் நம்ம பார்ப்போம் இல்லையா? அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, பலன் தான் குறையும். அந்த வேலையில் அவங்களுடைய எஃபோர்ட், அந்த அந்த வேலையில் அவங்களுடைய திறன் தான் குறையும். ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். யாரிடத்துல இருந்தாவது உதவி வேணும், யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா இப்போ நீங்கள் அதை நினைவூட்டலாம், கேட்கலாம், கிடைக்கும். சிம்மராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமையோடு காணப்படுவீர்கள். ஒரு பக்கம் தடை இருக்குது, இன்னொரு பக்கம் கடன் இருக்குது அப்படின்னா கூட அதை பற்றிலாம் கவலை இல்லை. வேறொரு வழியில் போகிறேன், இன்றைய நாளை நான் பயன்படுத்திக்கிறேன், யூஸ் பண்ணுறேன், இந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவும் உறுதியும் இன்றைய நாளில் உங்களிடத்தில் இருக்கும். உறுதி மிக்கவராக, நல்ல ஒரு திறமைசாலியாக, ஒரு நிர்வாகத்தை மிகச் சிறப்பாக செய்யக்கூடியவராக இன்றைக்கு நீங்கள் காணப்படுவீங்க.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஒரு குழப்பம்தான் கொஞ்சம் உங்களை பின்னோக்கி இழுக்கும். அதை நீங்கள் தவிர்க்கணும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரத்யட்சமாக சூரியனை வழிபடணும். சூரிய நமஸ்காரம் செய்தீங்கன்னு சொன்னால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆடம்பரமான சொகுசு வசதிகள், அப்படி சொகுசு வசதிகளை தரக்கூடிய பொருட்கள், அப்படிப்பட்ட பயணங்கள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பெற்றோர் பெரியோர் சொல்படி கேட்டு நடக்கிறது, அல்லது அவங்களிடத்துல ஒரு ஆசை பெறுவது, அவங்களிடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து பேசி பிறகு உங்களுடைய வேலைகளை செய்வது சிறந்த பலனை ஏற்படுத்தும். கன்னிராசி என்பர்களே, வீடு கட்டணுன்ற எண்ணம் இருந்தால் தாராளமாக நீங்கள் செயல்படுத்தலாம். மனை வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் செயல்படுத்தலாம். மேலே படிக்கணுன்ற எண்ணம் வந்தால் தாராளமாக அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் பலன் தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. இதற்காக உங்களுக்கு கடன் வேணும்னு சொன்னால் அந்த கடன் முயற்சிகளை செய்யும்போது அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஏதோ ஒரு நிலையில் கொஞ்சம் உயர்வை அனுபவிக்க முடியும். படிக்கிறீங்கன்னு சொன்னால் நல்லா படிக்கிறது, படிப்பில் ஆர்வம் வருவது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த டீச்சர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, நல்லா படிக்கிற பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது, அதனால் உயர்வு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் ஏதாவது ஒரு துணை, ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் உயர்வதற்கு. ஹஸ்தத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் சுகவாசியாக இருப்பீங்க. நினைத்த நேரத்திற்கு எல்லாம் கிடைக்கும், சுக போஜனம் கிடைக்கும், நல்ல நிதிரை இருக்கும், சந்தோஷமான மனிதராக காணப்படுவீங்க. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு உங்களால் ஏற்பட்ட தவறுகளை சரி செய்ய முடியும். வீட்டிலையோ அலுவலகத்திலேயோ உங்களுடைய பிஸ்னஸ்லேயோ படிப்புலேயோ கல்யாண வாழ்க்கையிலையோ நீங்கள் தான் காரணம் இது போல் ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்படின்னா அதை உங்களால் சரி பண்ண முடியும். துளாராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. வேலையில் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சுகமானது கிடைக்கும். அந்த கஷ்டம் கொஞ்சம் குறையும். ரெண்டு பேர் செய்கிற வேலையை ஒருத்தர் செஞ்சிட்ருக்கீங்கன்னா இன்னொருத்தர் வந்து புதுசாக வேலைக்கு சேருவார். அப்போ அந்த வேலையை ஷேர் பண்ணிப்பீங்க. வீட்டில் அது போல் குடும்ப பாரம், குடும்ப சுமை, பொருளாதார ரீதியாகவோ அல்லது நித்தம் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் ரீதியாகவோ அதிக பாரம் இருக்கிறதுனா அதை ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கிடைப்பாங்க. இதெல்லாம் எதுவும் இல்லை, மனசுக்கு ஆறுதலாக பேசுகிறதுக்கு ஒரு நபர், நம்பிக்கையான நபர் கிடைக்கணும், நல்ல நண்பர், நல்ல வெல்விஷர் வேணும்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடைப்பார். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நிதானமாக இருந்தால் நல்ல பலன் தரும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான வேலையை செய்யறதுக்காக ஒரு நாளை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா அது இந்த நாள் தான்.
விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம், கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம், இல்லைன்னா பரவாயில்ல, அது வந்து அதிர்ஷ்டத்தினால தான் கிடைக்கும். நம்முடைய முயற்சி, திறமை, உழைப்பு, அனுபவம்லாம் அப்புறம்தான் அப்படின்னு அது போன்ற விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல உறுதியோடு காணப்படுவீங்க. தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளணுன்ற எண்ணம் வரும். விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் அதை பற்றி பேசுறது, அதுலேயே இன்னும் தீவிரமாக இருக்கிறேன், அதில் முழுமையாக என்னை ஈடுபடுத்தி கொள்ள போகிறேன் அப்படின்ற முடிவு எடுக்கிறது, அதற்காக ஒரு இடத்துல போயிட்டு பயிற்சி பெறுவதற்காக சேருவது, இதெல்லாம் திட்டமிடலாம். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான நாளாக இருக்கும். நினைத்ததை அடைய முடியும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பாடுபட்டு பலனடையக்கூடிய மாதிரி இருக்கிறது. உங்கள் கூட நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாருக்கும் வேலை நடந்த பிறகு தான் அவங்களுக்கு நடக்கும். ஒரு பணம் வருகிறதுன்னு சொன்னால் கூட அப்படி எடுத்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்துட்டு கடைசியில் தான் அந்த பணத்தை உங்கள் பாக்கெட்டில் வைப்பீங்க. அப்படியான நாளாக இந்த நாள் இருக்கும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு இது கை கொடுக்கக்கூடிய நாள். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் பணவரவை எதிர்பார்க்கலாம். பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்யாதிபதியும் ராசியிலிருந்து லாபாதிபதியும் சேர்ந்திருக்காரு. ஆறாம் அதிபதியாகவும் லாபாதிபதி இருப்பார். யாருக்கெல்லாம் உங்களுடைய பணம் வரணுமோ அது வரும். யாருக்கெல்லாம் கடன் தொகையாக பணம் வரணுமோ அதுவும் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அப்பா கிட்டேருந்து ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி படிக்க வைக்கிறதோ, உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறதோ, பிடித்த துறைகளில் நீங்கள் பயிற்சி பெறுவதற்கு உங்களை சேர்த்து விடுவதோ, இதெல்லாம் தந்தை செய்வார். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் குடும்ப நலன் கருதிய காரியங்களை கையில் எடுப்பீங்க. அதற்கு அனைவரும் உறுதுணையாக ஒத்தாசையாக இருப்பார்கள். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிறதுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் குடும்பம், நீங்கள் இதெல்லாம் தாண்டி பொதுவாக பொதுநலன் கருதி ஏதோ ஒன்றை செய்ய போகிறீங்க. நீங்கள் அதை இன்டென்ஷனாக செய்யலைன்னா கூட விளைவு அப்படியாக இருக்கும். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரன் வந்து ராசியில் இருக்கார். அவர் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கார். ஏழாம் அதிபதி அவர். அப்போ மற்றவங்களால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும்.
நீங்கள் ரொம்ப விரும்புகிற, ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு உறவினர் உங்களுடைய வீட்டுக்கு வரலாம். ரொம்ப பிடித்த நண்பர் வந்து உங்களுக்கு திடீர்னு கால் பண்ணலாம். அவங்க ஒரு ஒரு ட்ரீட், ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தது, எனக்கு வேலை கிடச்சிது, எனக்கு ஒரு ஆன்சைட், நான் வந்து ஃபாரின் போக போகிறேன், அப்போ எல்லோரும் ஒரு இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் மற்றவங்களால் உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் யார்கிட்டையாவது எனக்கு வேலைக்காக ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் அது செய்கிறதுக்கான அம்சமும் கூட இந்த நாளில் இருக்குது. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் வந்து மிகச் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். எக்ஸம்ஷன், அந்த விதி விலக்குகளை பற்றி திங்க் பண்ணவே கூடாது. விதிகளை கடைபிடித்து வேலைகளை செய்யும்போது அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருப்தியாக இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு இனிமையாக இருக்கும், முகம் மலர்ச்சியாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. நற்காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து நல்ல செலவுகளை பிளான் பண்ணுங்கள். ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போது ஆறுக்குடையவர் போய் மறைந்து விட்டார், தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லை என்பதாக நீங்கள் சிந்திக்கலாம். லாபஸ்தானம் வலுத்து இருக்கிறது, விரயஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து கொஞ்சம் தொகையை வந்து நீங்கள் செலவு பண்ணலாம் என்பதாக பிளான் பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒருத்தருக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது. கிடைத்ததை அப்படியே வைத்து கொள்ளாமல் கொஞ்சம் பகிர்வது இந்த நாளில் நல்லது. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை சொல்லலாம். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். மீனராசி என்பவர்களே, பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியும். உங்களுக்கான இலக்கு, உங்களுக்கான கொள்கை எது, எதை நோக்கி நீங்கள் பயணிக்கணும், உங்களுடைய கோல் எது என்பதை தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டவர்கள் அதை நோக்கி பயணிக்கலாம். யாரோடு சேர்ந்தால் நீங்கள் வந்து நல்ல நிலையை அடைவீங்களோ அப்படிப்பட்டவர்களோடு சேரலாம். நண்பராக இருக்கலாம். எந்த ஒரு அலுவலகத்தில் பணி கிடைத்தா எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு அலுவலகத்தில் பணி கிடைக்கலாம். என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் நீங்கள் ரொம்ப நல்லா வரப்போகிறீங்களோ அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அப்படியாக இன்றைக்கு நல்லதற்கான ஒரு ஆரம்பம் ஏற்பட போகிறது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. ஆபரணங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கான சக்தி கிடைக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கல்வி, அனுபவம், புத்திசாலித்தனம் இதெல்லாம் பலன் தரக்கூடியதாக இந்த நாள் அமையும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.